ஹலோ வணக்கம் தோழர்ஜி, நான் உங்கள் விஜயகுமார். திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்று தவெகவில் இணைந்தார். ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா மதிப்பு மரியாதை இல்லாத இடத்துல நமக்கு என்ன அந்த ஒரு ரேஞ்சுக்கு வந்து அவர் போயிட்டார். அது வந்து தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. தவெகவுக்கு பலமா அதிமுகவுக்கு பலவீனமா என்ற பேச்செல்லாம் நமக்கு தேவையில்லை. அதிமுக இப்ப இல்லை, 2017 இருந்தே அதிமுக வந்து பலம் இல்லாம ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு இருக்கு. அதுக்கு காரணம் அதனுடைய தலைமையில் இருக்கிறவர் வந்து jayalalitha mgr என்ற நினைப்பிலேயே தான் அவர் இருக்கார். அவர் வந்து தன்னுடைய Edappadi Palaniswami என்ற நினைப்பே அவருக்கு இல்லை, ஒரு மாயையில இருக்கிறார். அதாவது கனவு உலகம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கனவு உலகத்துல இருக்கிறார். திரு உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கல, அவங்க வெளியில அனுப்பிச்சிட்டீங்க, தவறு இல்லை, அவ்வளவுதான். வேற எங்க போனாலும் ஒருத்தன் வாழவே கூடாதா? ஏன் மக்கள் இல்லையாங்க? அது அடுத்த விஷயம். இப்ப அடுத்த விக்கெட் அடிக்க போறாரு திரு விஜய் அவர்கள். அடுத்த விக்கெட் எப்படி அடிக்கிறாருன்னு கேட்டா திமுகவிலையும் அடிக்கிறார். அதாவது ஆளுங்கட்சியில ஆளும் சிட்டிங் எம்எல்ஏவே அடிக்கிறார். அதை பத்தி நம்ம பிறகு பார்ப்போம். ஏன்னா தேர்தலுக்கு முடிஞ்ச பிறகு அந்த எம்எல்ஏவுக்கு வந்து அதனுடைய தலைவர் வந்து வாட்ஸ்அப்லயே போட்டாராம், உனக்கு தான் அமைச்சர் பதவின்னு சொல்லி போட்டாராம். இன்னை வரையிலும் அவர் கொடுக்கலையா. அந்த எம்எல்ஏ வந்து தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் கிட்ட எல்லாம் அதை காமிச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கார். இன்னை வரைக்கும் ஒண்ணுமே இல்லை. இன்று விஜய் கிட்ட போறதுக்கான ஒரு முடிவுல இருக்கிறதா ஒரு சுற்று வட்டார ஒரு தகவல். இப்போ அதிமுகல மிகப்பெரிய ஒரு பணம் கொடுத்த ஒரு அமைச்சர் இருக்கார். அந்த அமைச்சர் வந்து தனக்கு 10 தொகுதி என்னுடைய செலவை நான் ஏத்துக்கிறேன், தாவேக்கால சேர்த்துடுங்க, அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு, ஆனா இங்க அதிமுக மரியாதையே கிடையாதுன்ற சூழ்நிலையில வந்து ரொம்ப நாளா அவர் பேசிட்டு இருக்கார். இப்ப கூட சமீபத்துல கூட ஒரு ஏதோ ஸ்கூல் வாங்கினாராம், அது கூட நமக்கு தேவையில்லாத விஷயம், அது அவங்களுடைய விஷயம். அது அடுத்த விக்கெட்டு அதிமுகவை தொடர்ந்து அடிப்பார். திரு Edappadi Palaniswami அவர்கள் புலியார் சுழி போட்டாங்கன்னாரு. அது என்ன நினைச்சு சொன்னாரோ தெரியல. ஆனா இன்னைக்கு அதிமுக இருந்தே ஒருத்தர் தூக்கிட்டாங்க, புலியார் சுழி போட்டாங்க. நீங்க அவர் பலம் இருக்காரு பலம் இல்லைன்னா நீங்களும் நானும் சொல்லக்கூடாது. அது Gopichettipalayam தேர்தலில் தெரியும். நீங்களும் நானும் சும்மா பேசிட்டு வெட்டியா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க கூடாது. அவருக்கு பலம் இருக்கா பலம் இல்லையா அப்படின்னு அந்த மக்கள் முடிவு பண்ணணும். ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் 6 தொகுதிகள் வந்து இன்னைக்கு ஒரு டேஞ்சரஸ். அந்த இடத்துல வந்து திமுக முன்னணியில இருக்குன்றது கூட நம்ம வச்சுப்போம். திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு அன்னைக்கு சொன்னார் அவர் விஜய் அவர்கள். அதே நிலைமை தான் இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் மேற்கு மண்டலத்துல ஒரு மாவட்டத்துல வந்து இன்னைக்கு திமுக தவெக இது ரெண்டு தான் இருக்கு. ஈரோடுல வந்து அதிமுக பலவீனமான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பலவீனம் தான். சரி, ஈரோட்லயும் ஒரு பலவீனம் தான். அடுத்து அவருடைய கொள்கையே அதுதான். இதை வந்து இனிமேலாவது அவர் திருந்துவாரா திருந்த மாட்டாரா, எல்லாரையும் அனுசரிச்சு போவாரான்றது அவங்க கட்சி விஷயத்துல நம்ம பேசக்கூடிய ரைட்ஸ் இல்லை. அடுத்து ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.